ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
இந்த பத்து மணி நேர பயணத்துக்கு இருக்கிற விமானத்தை எவ்வளோ செக் பண்ணி எவ்வளோ ப பர்ஃபெக்டாக வச்சு நம்ம ஏற்றிருப்போம். வெடிகுண்டு வச்சாங்க, இது பண்ணாங்க, அந்த மாதிரி சதி வேலை காரணமாக இருந்ததுன்னா அது வேறு விஷயம். இது வந்து முழுக்க முழுக்க அதை பார்த்தா சரியான முறையில் பராமரிக்கப்படாத ஒரு விமானத்தை எடுத்துகிட்டு போன மாதிரி மேலே எழும்புல அது ஏதோ ரன்வேலேருந்து போகுது, பதினஞ்சு அடிக்கு மேலே அது போகல அந்த பிளேன். அதனால தான் போய் ஏற்ற அப்படிங்கிற கட்டத்தில் போய் சொருவிடுச்சு. அதான் இன்னும் கொண்டு போட்டிருக்காங்க, விமானமே இல்லாத ஒரு அரசாங்கத்துக்கு எதுக்குடா விமானத்துறை அமைச்சர்? டாட்டா மேலே இதில் பழி சொல்ல முடியாது. இவங்க கொடுத்த நாலு மாதம் தான் ஆகுது, அது வரல இவங்க கிட்ட தான் இருக்குது. விமானத்துறை அமைச்சர் தான் அதுக்கு பதில் சொன்ன. இதுவெல்லாம் அவர் போன மாதிரியே தெரியும். போனார் அவர். மணிப்பூர் இதுக்கு போகல, கேரளா வெள்ளத்துக்கு வரல, தமிழ்நாட்டு வெள்ளத்துக்கு வரல, எதுக்குமே வராத ஒருத்தர் அட்லீஸ்ட் அவங்க ஸ்டேட்டில் உளுந்த ஒரு போயிருக்காருங்கிறது ஒரு ஆறுதலை கொடுக்குது. பரவாயில்ல, மக்கள் மேலே கொஞ்சம் அக்கறை இருக்குதுங்கிற ஒரு ஆறுதல். அமெரிக்கா சொல்கிறது தான் இவர் கேட்டாகும். இன்றைக்கி ட்ரம்ப் சொல்கிறது தானே இவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அதானிக்கு அமெரிக்காவில் நிறைய தொடர்புகள் இருக்குது, இஸ்ரேலில் அவங்க வந்து நிறைய கம்பெனிஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் அதானியை முறைச்சிக்கிட்டு எப்படி நம்ம இது பண்ண முடியும்? நாடா அதானியான்னு வந்தாக்கா மோடியை பொறுத்தவரை அதானி தான். யார் முதலாளி அவங்களுக்கு தானே வேலை செய்வார் அவர்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. அகமதாபாத்தில் அந்த விமான விபத்து நாட்டையே பெரும் சோகத்தில் ஆழ்த்துச்சு. அதில் பல்வேறு காரணங்கள், ஏர் இந்தியா தொடர்ச்சியாக ஏர் இந்தியா மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது ஒரு விபத்து தற்செயலாக நடந்ததுன்னு இது இருக்குது. இந்த சூழலில் பிரதமர் மோடி அங்கே போயிருக்கிறாரு. ஒரு புகைப்படம் வந்து அவரை விமர்சிக்கும் அளவுக்கு ஒரு புகைப்படம் வெளியே வந்திருக்கு. திரிணாமுல் காங்கிரஸ் எம்பியை விமர்சிக்கிறாரு. இவ்வளவு ஒரு பெருந்துயரிலும் லோ ஆங்கிள் புகைப்படம்லாம் எப்படி அனுமதிக்கிறாரு மோடி? இப்போவாது அவமானப்பட்ட மாதிரி ஒரு புகைப்படத்தை போடுங்க, எப்போவுமே தன்னை பெருமையாக காட்டுற மாதிரியே புகைப்படம் எடுக்காதீங்கன்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க. இந்த விமான விபத்தையும் இந்த மோடி மீதான விமர்சனத்தையும் எப்படி பார்க்குறீங்க சார்?
விமான விபத்தோட மோடியை கம்பைன் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை என்னை பொறுத்தவரையிலும். விமானங்கள் விபத்துங்கிறது எதிர்பார்க்கறது தான், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை ஆனால் இந்த இது வந்து ஒரு பயங்கரமான விபத்து, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு லண்டனுக்கு போகிற ஒரு விமானம் பத்து மணி நேர பயணம். இந்த பத்து மணி நேர பயணத்துக்கு இருக்கிற விமானத்தை எவ்வளோ செக் பண்ணி எவ்வளோ ப பர்ஃபெக்டாக வச்சு நம்ம ஏற்றிருப்போம். வெடிகுண்டு வச்சாங்க, இது பண்ணாங்க, அந்த மாதிரி அப்போ ஏதோ ஒரு இதனால் சதி சதி வேலை காரணமாக இருந்ததுன்னா அது வேறு விஷயம். இது வந்து முழுக்க முழுக்க அதை பார்த்தா சரியான முறையில் பராமரிக்கப்படாத ஒரு விமானத்தை எடுத்துகிட்டு போன மாதிரி இருக்கு. மேலேயே எழும்புல அது. அந்த வீடியோ பார்த்தா அந்த அது மேலேயே பறக்கவே இல்லை. அது அது கொஞ்சம் தூரம் கொஞ்சம் கொஞ்சம் எழும்பி இருக்குதே ஒழிய கட்டடத்துக்குள்ள போய் இடிச்சுக்கிட்டு விழுந்துடுச்சு, அவ்வளோதான். அது ஆக அந்த பறக்கவே முடியாத விமானத்தில் என்ன செக்கப் பண்ணாங்க? ஏன்னா நான் நிறையா ப பயணங்கள் பண்ணியிருக்கும்போது அந்த இதில் அது காத்திருப்போம் இல்லையா, அந்த லவுஞ்சில் நம்ம உட்காந்துருக்கும்போது அந்த விமானத்தை தயார் பண்ணுறதை பார்ப்போம். இங்கேருந்து உணவு எடுத்துக்கிட்டு போய் வைக்கிறத கூட அவ்வளோ கரெக்டாக கொண்டு போய் வச்சு உள்ளே அடுக்கிறது எடுக்கிறதெல்லாம் பார்த்து அவ்வளோ பர்ஃபெக்டாக பார்ப்பாங்க. அந்த இதெல்லாம் அந்த ரெக்கையெல்லாம் கீ கீழே இறங்குதா ஏறுதா எல்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்மளை வந்து உள்ளே போர்ட் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ ரெக்கை ரெக்கையில் இருக்கிற அந்த இதே இல்ரோன்னு ஒன்று இருக்குது, அது இப்படி இப்படி இறங்குறதுல தான் மேலே போகிறதும் கீழே இறங்குறதும் அதுதான் கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி பின்பக்கம் இப்படி முக்கோணமாக ஒன்று பின்னாடி இருக்குது இல்லையா, அதுதான் எந்த பக்கம் திரும்புறதுங்கிறத வந்து இது பண்ணும். அது வந்து ஒரு கம்பியால் கட்டுப்பட்டுருக்கும். அந்த அந்த கம்பியாக இருந்துருச்சுன்னா பிளே பிளேனை திருப்பவே முடியாது. அது மாதிரிலாம் ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் செக் பண்ணி அதை நம்ம பிளேன் டேக் ஆஃபை நம்ம அங்கே லவுஞ்சில் உட்காந்துக்கும் அதெல்லாம் செக் பண்ணுறதை நாங்கள் பார்ப்போம். அந்த இதை திரும்புதா திரும்புதாங்கிறது, அந்த கீழே இறங்குதா ஏறுறதா எல்லாம் செக் பண்ணிட்டு தான் எடுப்பாங்க. ஒரு நாலு என்ஜின், முதல்ல வந்து ட்வின் என்ஜின் அப்படின்னாங்க, அப்போ இப்போ வந்து ஃபோர் என்ஜின் ஜெட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. லாங் டிஸ்டன்ஸுக்கெல்லாம் ஃபோர் நாலு என்ஜின் தான். லோக்கலுக்குள்ளார இப்போ டெல்லி டு சென்னை அந்த மாதிரி ஃப்ளைட்டுக்கெல்லாம் ரெண்டு என்ஜின் போடுவாங்க. பத்து மணி நேரம் லண்டனுக்கு பத்து மணி நேரம் ட்ராவல், அதுக்கு நாலு என்ஜின் போடுவாங்க. ஒன்று ஃபெயிலியர் ஆனால் கூட ஒன்று வந்து காம்பன்சேட் பண்ணிவிடும். அந்த மாதிரியெல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருக்கிற ஒரு சூழ்நிலையில் பறக்கவே முடியாமல் அந்த பிளேன் ஏன் மேலேயே ஏறலை, அப்படியே போய் விழுந்துருச்சு. அதுதான் புரியலை.
ஏற்கனவே அதில் வேலை பார்த்த ஒரு விமானி எச்சரிச்சிருக்காரு, இது ரொம்ப பாதுகாப்பான இல்லாத சூழல் தான் இருக்குன்னு எச்சரிச்சிருக்கிறாரு. அவர் பல்வேறு கொலை மிரட்டல்கள் விடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளவு அஜாக்கிரதை, ஏற்கனவே அரசாங்கம் நிர்வகித்த ஏர் இந்தியா தான் டாட்டா மீண்டும் வாங்கியிருக்காங்க. இவ்வளவு அஜாக்கிரதை அப்படிங்கிறது எப்படி பார்க்குறது?
டாட்டா மேலே இதில் பழி சொல்ல முடியாது. இவங்க கொடுத்த நாலு மாதம் தான் ஆகுது, அது வரல இவங்க கிட்ட தான் இருக்குது. விமானத்துறை அமைச்சர் தான் அதுக்கு பதில் சொன்ன. இதுவெல்லாம் அவர் போன மாதிரியே தெரியல. போனார் அவர். விமான போக்குவரத்து அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமில்ல, ஒன்றிய அரசில் மோடிக்கிட்ட. அவர் போன மாதிரி தெரியல.
பிரதமர் போயிருக்கார்ல, பிரதமர் போயிருக்கார்ல.
ஆ பிரதமர் போயிருக்கார், அது வேறு விஷயம். அட்லீஸ்ட் இதுக்காக போனாருங்கிறது ஒரு ஒரு ஆறுதலை தருது. ஏன்னா எதுக்குமே போகாத ஒரு மணிப்பூர் இதுக்கு போகல, கேரளா வெள்ளத்துக்கு வரல, தமிழ்நாட்டு வெள்ளத்துக்கு வரல, எதுக்குமே வராத ஒருத்தர் அட்லீஸ்ட் அவங்க ஸ்டேட்டில் உளுந்த ஒரு போயிருக்காருங்கிறது ஒரு ஆறுதலை கொடுக்குது. பரவாயில்ல, மக்கள் மேலே கொஞ்சம் அக்கறை இருக்குதுங்கிற ஒரு ஆறுதலை கொடுக்குது. ஆனால் இந்த விபத்தை வந்து நம்ம வந்து சதி வேலை கிதி வேலை எதுவாக இருந்தாலும் ஆனால் விமான பயணங்களில் வந்து இதெல்லாம் எதிர்பார்த்து தான் ஆகணும்.
இந்த கேள்வி யார் பொறுப்பேற்கிறது அப்படின்னு தான் கேட்குறாங்க. அது எப்படி
பொறுப்பு யாருமே ஏற்றுக்க முடியாது, பொறுப்பு யாருமே ஏற்றுக்க முடியாது.
விமானம் கீழே விழுவுறதுங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
பாதுகாப்பு அம்சத்தை அடிக்கடி செக் பண்ண வேண்டிய துறை என்ன பண்ணுது? விமான போக்குவரத்து துறையை குற்றம் சாட்டுறாங்க. தொடர்ச்சியாக செக் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும், இது போன்ற விஷயங்கள் இல்லாதனால தான் விபத்து ஏற்படுது. இது வந்து ஒரு தவறே தவிர இது வந்து ஒரு விபத்தாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்கிறாங்கல்ல. ஒழுங்காக பராமரித்தா இது போன்ற விபத்து ஏற்படாது.
இது இது சம்மந்தமாக நேற்று என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் ஒரு டாக்டர், கண்டாக்டர், அவர் ஏர்ஃபோர்ஸில் டாக்டராக இருந்தார். மொரார்ஜி தேசாய் ஒரு தடவை ஒரு விமான விபத்தில் தக்க சிக்கி தப்பிச்சு உயிர் பிழைச்சார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது. அந்த அந்த டைமில் இவர் அங்கே ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணி இருக்கார். இந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் இந்த மாதிரி விஐபிஸ் போகிறாங்கன்னா அந்த பிளேனை வந்து அந்த ரூட்டில் முதல்ல ஓட்டி பார்த்துருவாங்களாம். ஓட்டி பார்த்து மேலெல்லாம் என்னென்ன ரிஸ்க் வருமோ எல்லாம் செக் பண்ணி தரவாக பண்ணிவிட்டு ஒரு அதாவது ஒரு ஆக்சிடெண்ட் வந்தால் என்ன என்ன ஆகும், எப்படி அதை எப்படி சமாளிக்கிறது எல்லாம் ஆர்டிஃபிஷியலாக ஒரு சிமுலேட்டர் மாதிரி எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி தான் இது பண்ணுவாங்களாம். மொரார்ஜி போன அந்த ஃப்ளைட்டை முந்தின நாள் ரெண்டு நாள் அந்த ஃப்ளைட்டை செக் பண்ணியிருக்கார். செக் பண்ணி அந்த மூணாவது நாள் தான் அவர் வந்து ஏறி போகிறாரு. எல்லாம் ஓகேன்னு சொன்னப்புறம் போகிறாரு. மொரார்ஜி பின்பக்கம் உட்காந்துருக்கார், முன்பக்கம் விமானிகள் உட்காந்துருக்காங்க. விமானிகள் இருந்த பக்கம் இதுவும் உடஞ்சிருச்சு, பிளேனை ரெண்டாக பொழந்துக்குச்சு. இவங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியல. அந்த பைலட் சொல்கிறார், அனௌன்ஸ் பண்ணுறார் கடைசியாக, பிரைம் மினிஸ்டருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக நாங்கள் நோஸ் டைவ் பண்ணி எங்கள் உயிரை பணைய வைத்து நாங்கள் அவரை காப்பாற்றுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டு இருந்த பிளேனை அப்படியே செங்குத்தாக கீழே இறக்குனாங்க. முன்பக்கம் வெடிச்சிருச்சு, பின்பக்கம் கீழே விழுந்துருச்சு. இருபது அடி உயரத்திலிருந்து மொரார்ஜி தேசாய் குதிச்சு, தொண்ணூறு வயசில் குதிச்சு ஓடி வர்றார். அப்படி காப்பாற்றினார். இதை அதாவது நீங்கள் சொல்கிறீங்களே ஒரு ஃபுல் செக்கப்பு, அவ்வளவு செக்கப் பண்ணதுக்கு பிறகும் அது விபத்து நடந்தது. இதெல்லாம் நம்ம வந்து பல சதி வேலை காரணமாக நடந்த விபத்துகள் நிறையா இருக்குது. அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஃப்ளைட்டுக்கு போகும்போது நான் அடிக்கடி இந்த டெல்லிக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். யாராவது விஐபி வர்றாங்களா பார்த்துக்கடான்னுவானுங்க. விஐபின்னு இந்த அரசியல்வாதிகள் இந்த மாதிரி தலைவர்கள் யாராவது வர்றாங்க, எதுக்குன்னாக்கா இவனுக்கு போகிற பிளேனில் எதாவது பண்ணி வச்சுருவானுங்க, நம்மளும் சேர்த்து சேர்த்து போவோம். யார் விஐபி வரல, எல்லாம் காமன் பேசஞ்சர்ஸ் எல்லாம் பிரச்சனை எல்லாம் போயிட்டு வந்துடலான்னு. ஒரு தடவை ரெண்டு ஒன்றிய அமைச்சர்கள் வந்தாங்க. நான் ஃப்ளைட் பண்ணது சென்னை வந்து சேர்றதுக்கு உயிர் போய் உயிர் வந்துருச்சு. அவ்வளவு இதாகும் என்னன்னு ரொம்ப அது அந்த நண்பர் கொடுத்த அந்த எச்சரிக்கை எனக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சு. அது மாதிரி விஐபிகள் பழக்கிறாங்கன்னாவே நம்ம இந்த விமானத்தில் வந்து முன்னாள் முதலமைச்சர், குஜராத் முதலமைச்சர் போயிருக்காரு, அவர் இறந்து போயிட்டாருன்றாங்க. அதனால் இதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் ஏன்னா மோகன் குமாரமங்கலம், பாலதண்டாயுதம் இவங்கெல்லாம் போன ஒரு விமான விபத்து அப்போ ரொம்ப ஃபேமஸ்.
இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில். கரெக்டாக அந்த நாலு பேர் அந்த அந்த முன்பக்கம் மோகன்குமாரமங்கலம் உட்காந்துருந்த அந்த பகுதி மாத்திரமே சேதமடைஞ்சு அதில் உட்காந்துருந்தவங்க மாத்திரமே இருந்தாங்க. மிச்சம் எல்லா பேசஞ்சரும் தப்பிச்சாங்க. அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு பிளேன் இறங்கி இருக்குது. அதே இடத்துல தான் இறங்குது டெல்லியில். எல்லாத்துக்குமே தெரிஞ்சுது, திட்டமிடப்பட்ட இது. கரெக்டாக அவங்க உட்காந்துருந்த அந்த முன்பகுதி மாத்திரம் பற்றிக்கிட்டு போய் இறந்து போயிட்டாங்க.
இது போன்ற விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அதனால கைமாற்றி விட்டுருன்னு சொல்லி அரசு டாட்டாக்கு கைமாற்றி விட்டுட்டாங்கன்னு பார்க்கலாமா?
டாட்டா கிட்ட போனால் மாத்திரம் கீழே விழுவாது, எந்த பிளேன் விழுவாமல் இருக்குது?
இமைப்ப
இப்போது கன அமெரிக்கா அமெரிக்காவிலேருந்து ஒரு பிளேன்,
இல்லை, இதுவே அரசு கையில் இருக்கும்போது இவ்வளோ பெரிய விபத்து நடந்தால் அரசை நோக்கி பல்வேறு கேள்விகள் எழுப்பியிருப்பாங்க.
யாராக இருந்தாலும் இந்த கேள்வி உண்டுங்க. இப்போ டாட்டா கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா இவங்க ஒப்படைச்சு மூணு மாதம் கூட ஆகலை. அதுவரையிலும் இவங்க தான் வச்சுருந்தாங்க. ஒரு விமானத்துறை அமைச்சர் இருக்கிறார். அதான் இன்னும் கொண்டு போட்டிருக்காங்க, விமானமே இல்லாத ஒரு அரசாங்கத்துக்கு எதுக்குடா விமானத்துறை அமைச்சர்? டாட்டா கிட்ட கொடுத்துறாங்க. டாட்டா தான் ஆரம்பித்தாங்க ஏர் இண்டியாவை. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் விமான போக்குவரத்து ஆரம்பித்தது டாட்டா தான். அவங்க தான் போய் அமெரிக்காவில் இது வாங்கிட்டு வந்து அவங்க அவங்க தான் சீனியர் டாட்டாவை தான் ஓட்டிக்கிட்டு வர்றார். அவரே வந்து ஓட்டி காட்டி எல்லாம் பண்ணி முதல் முதலாக விமானம் இந்தியாவுக்கு விமானம் வந்தது டாட்டா தான் ஆரம்பித்தாங்க. ஏர் இண்டியா ஏர்லைன்ஸ் எல்லாமே அவங்க தான் ஆரம்பித்தாங்க. ஜெட்டு விமானங்கள் அப்போ தான் அறிமுகம் ஆகுது. ஏர் இண்டியாவுக்கு ஜெட் வாங்கணுன்றாங்க. அந்த ஜெட் கம்பெனிக்காரன் சொல்கிறான், இந்திய அரசாங்கத்தை நம்பி நான் கொடுக்க மாட்டேன், வேறு யாராவது எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாக்கா நான் கொடுக்குறேன்னு. யார் அப்படின்னா டாட்டா சொன்னால் கொடுக்குறேன். டாட்டா கிட்டேருந்து கை வாங்க போய் அரசாங்கம் எடுத்துக்கிட்டது பிறகு கூட டாட்டா சொன்ன பிறகு தான் நமக்கு ஜெட் விமானங்கள் கொடுக்க கொடுக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் வந்து அதை டாட்டா அவங்க நல்லாவே நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க காலத்துலேயும் ஒரு விமான விபத்து என்னன்னா அமெரிக்காவிலேருந்து புறப்படுது. அதை புறப்பட்டு அட்லாண்டிக் கடலில் விழுந்து அதில் போன எல்லா இந்தியர்கள் அத்தனை பேர் இருந்தாங்க. அதில் எதனால் எனக்கு அது அவ்வளோ ஞாபகம் இருக்குதுன்னா, அந்த விமானத்தில் பயணம் பண்ணவர்கள் ஒரு பதினஞ்சு பேர் சேலத்தை சேர்ந்தவங்க. எங்கள் ஊருக்காரங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. எல்லாம் அப்படியே விழுந்து எல்லாம் இறந்து போயிட்டாங்க. அது என்ன அதில் விசேஷம்னாக்கா, அட்லாண்டிக் கடலில் அந்த இடத்துல விபத்தே நடந்ததில்லை. அத்த எல்லா விமானமும் அந்த பக்கம் தான் போகும். அந்த இடம் ரொம்ப சேஃப் பண்ணுவாங்க. அந்த இடத்துல விழுந்ததாச்சு. அதில் தான் ஏதோ சதி வேலை நடந்திருக்கோம் நாங்கள். அப்புறம் அது மாதிரி நிறைய நடந்துருக்குது விமானத்தில். நான்லாம் விமானத்தில் ஏறும்போது பேரஞ்ச மாதிரி தான் உட்காந்துருப்பேன். அது எடுத்த எடுப்புலேயே அது அபசகனம் பிடிச்ச மாதிரி ஆரம்பிப்பாங்க. பிளேனில் உள்ளே உக்காந்த உடனே இந்த ஏர் ஹோஸ்டஸ் வந்து உக்கா வந்துட்டு எப்படி சீட் பெல்ட் எப்படி போடுறதெல்லாம் சொல்லிவிட்டு உடனே எப்படி லைஃப் பெல்ட்டை எப்படி போட்டுக்கிறது, விமானம் கடலில் விழுந்துருச்சுன்னா எப்படி லைஃப் பெல்ட்டை போட்டுக்கிறது அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. விமானம் ஒழுங்காக போகுதுன்ற மாதிரி எடுத்த எடுப்பில் அபசகனம் பிடிச்ச மாதிரி பேசும்போது அப்போயே நமக்கு பேரஞ்ச மாதிரி ஆகிடும். ஆனால் அதெல்லாம் இந்த இந்த விமானத்தில் போகும்போது வெளியில் தைரியமாக காட்டிக்கிட்டால் கூட உள்ளுக்குள்ளார ஒரு பயம் இருக்கிறது இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வெளிநாட்டு பயணங்களில் நம்ம போகும்போது சினிமா போடுறது, மதுபானங்களை ச சர்வ் பண்ணுறது எல்லாமே வந்து குடிச்சிட்டு நீ பாட்டுக்கு ரிலாக்ஸ் ஆகிடு. இல்லாட்டி போனால் ஐயோ ஐயோ ஒவ்வொரு ஒவ்வொரு மேகங்கள் வந்து கனமான மேகங்கள் இருந்ததுன்னா அப்படியே போயிட்டுருக்கும். கொஞ்சம் மெல்லிசான மேகங்கள் வரும்போது கொஞ்சம் கீழே இறங்கி போகும், தொப்புன்னு விழுவும், தங்குன்னு பேர் அதுக்கு. அது மாதிரிலாம் விழுவும். அந்த அதெல்லாம் ரோட்டில் சாலையில் பள்ளம் இருக்கும்போது கார் இறங்கி ஏறுதில்ல, அது மாதிரி தான் அது கணக்கு. நானும் நமக்கு பயம் வந்துடும், ஐயோ விழுந்துருமோ அப்படிங்கிற பயம்லாம். அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் சினிமா ஓட்டிடுவாங்க ட்ராவலில். இப்போ லண்டன் போகிற நீண்ட பயணங்களில் போகும்போது ரெண்டு சினிமா போ பதிமூணு மணி நேரம் பசிபிக் கடல் மேலேயே போகிறோம். அந்த நேரத்தில் அந்த சினிமாவெல்லாம் போடுறதுனால ஃபுல்லாக மூடிடுறாங்க. மூடிடுறதுனால வெளியில் என்ன நடக்குது எங்கே போகுதுங்கிறது அப்போ அந்த தப்பு தப்புன்னு ஆடுறது ஒன்று தான் நமக்கு தெரியுமே ஒழிய, இது மாதிரியெல்லாம் க வந்து நம்ம வந்து விமான பயணத்தில் இருக்கிற பயத்தை போக்குறதுக்காக இவ்வளோ செய்கிறாங்க. ரெண்டு மூணு மூணு முறை எனக்கு வந்து ஃபஸ்ட் கிளாஸில் டிக்கெட் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் கிளாஸில் போய் உக்காந்த உடனே நான் கேட்டேன், இதில் என்ன எக்கானமி கிளாஸுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு. ஆனால் சீட்லாம் தனித்தனி. எக்கானமி கிளாஸ்லேருந்து மூணு எட்டு ரூபா எட்டு பேர் உட்காருவோம். ரெண்டு பேர் இந்த ஜன்னல் ஓரத்தில் ரெண்டு பேர் மூணு பேர், இந்த ஜன்னல் ஓரத்தில் மூணு பேர், நடுமத்தில் நாலு பேர் உட்காருவோம். அப்படின்னா நாலு மூணு ஏழு ஏழு மூணு பத்து, ஒரு ரோவுக்கு பத்து பேர். இப்படியும் சாய முடியாது இப்படியும் சாய முடியாது, விரைச்சிக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு போகணும். இதில் வந்து சோஃபா செட்டில் சிங்கிள் சோஃபா மாதிரி இருக்குது, அதில் உட்காருது. இதெல்லாம் இருக்குதுங்க அப்படின்னாங்க. சரி, பிளேன் கீழே விழுந்தா இதில் இருக்கிறவங்களாம் பொழைச்சிக்குவாங்களான்னு கேட்டேன். அதெல்லாம் கிடையாது சார், உளுந்தா உளுந்தது தான், யார் பொழைக்கிறாங்களோ அவங்க தான் பொழைக்க முடியும். அப்புறம் எதுக்கு அதில் எனக்கு அகாடமியாக கொடுன்னு. அப்புறம் ஏர் ஹோஸ்டஸ் சொல்லிச்சு, நிறைய சாப்பிட்றதுக்கு நிறையா கொடுப்பாங்க, சினிமா உங்களுக்கு தே ஸ்பெஷல் ஸ்க்ரீன் போட்டு காட்டுவாங்க, இதெல்லாம் இருக்குது, என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்ச்சு. அதை இதை எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்குறதுனால உங்களுக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது, போய்த்தான் சேரணும். விமான பயணங்கள்ங்கிறது எப்போவுமே ஆபத்தானது. நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கா ஒரு தடவை என்ன சொன்னாங்கன்னா, விமான விபத்துக்களை விட சாலை விபத்துக்கள் மிக அதிகம்னாங்க. பட் அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. சாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வண்டிகள் போகுது. விமானங்கள் வந்து நூற்றுக்கணக்கான விமானங்கள் தான் போகுது. அதை வச்சு இருந்த கணக்கு சொல்ல முடியாது. இருந்தாலும் விமான விபத்து விமானம்ங்கிறது ஆபத்து நிறைந்த ஒரு பயணம்தான். இதெல்லாம் நடக்கிறது தான். இதில் என்னன்னா டேக் ஆஃபே ஆகாமல் உழுவுதுன்னாக்கா பராமரிப்பு சரியில்லைங்கிற ஒரு சந்தேகம் வருது. அவ்வளோ மேலே போய் ஒரு பா பாதி வழியில் போய் இதாகுதுன்னாக்கா அது ஏதோ ரிப்பேர் ஆகும், அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடியது. டேக் ஆஃபே ஆகலை, ஏதோ ரன்வேலேருந்து போது ப பதினஞ்சு அடிக்கு மேலே அது போகல அந்த பிளேன். அதனால தான் போய் ஏற்ற அப்படிங்கிற கட்டத்தில் போய் சொருவிடுச்சு.
அதில் வந்து ப ப- பயிற்சி மருத்துவர்கள், இப்போ போஸ்ட் கிராஜுவேட் மருத்துவர்கள் ஒரு ஏறத்தாழ அவங்க ஒரு இருபது பேர் இறந்து போயிருக்காங்க. சோகமான செய்தி, ரொம்ப சோகமான செய்தி. யார் மேலேயும் குற்றம் சாட்டுறதுக்கு பதிலாக நம்மளை நம்மளே ஏன் இந்த துயரமான சம்பவம் நம்ம அவங்களுக்கு நடந்ததுன்னு சொல்லி வருத்தம் தான் பட முடியும்.
இஸ்ரேல் ஈரான் யுத்தம் ஆரம்பிச்சிருக்கு. இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்கியிருக்கு, பதிலுக்கு ஈரானும் இஸ்ரேலை தாக்கியிருக்கு. இதில் இஸ்ரேல் பிரதமர் இந்திய பிரதமர் மோடிக்கு தொலைபேசியில் பேசியிருக்கிறதாக தகவல் இருக்குது. ஏற்கனவே இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை சரியில்லாத காரணத்தினால தான் நம்ம பாகிஸ்தான் இந்தியா யுத்தத்தின் போது நமக்கு யாருமே ஆதரவாக இல்லைன்னு ஒரு கருத்து இருந்துச்சு. இப்போ மீண்டும் இந்தியா இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாடு எடுக்கும் பொழுது மீண்டும் வந்து உலக நாடுகள் முக்கியமான நேரத்தில் நம்மளை ஆதரிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இஸ்ரேலுக்கு America support, America support America சொல்கிறது தான் இவர் கேட்டாகணும். இன்றைக்கி ட்ரம்ப் சொல்கிறது தானே இவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அதானிக்கு அமெரிக்காவில் நிறைய தொடர்புகள் இருக்குது. இஸ்ரேலில் அவங்க வந்து நிறைய கம்பெனிஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் அதானியை முறைச்சிக்கிட்டு எப்படி நம்ம இது பண்ண முடியும்? நாடா அதானியான்னு வந்தாக்கா மோடியை பொறுத்தவரை அதானி தான். யார் முதலாளி அவங்களுக்கு தானே வேலை செய்வார் அவர். அதனால் இஸ்ரேலுக்கு அவர் சப்போர்ட்டாக இருக்கார். இஸ்ரேலில் பல தொழில்களை அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அமெரிக்காவில் இருக்கிற பல பல தொழில்களுக்கு முதலீடு பண்ணியிருக்காரு. அதனால் ட்ரம்ப் அதனால தான் நாங்கள் இந்த தீவிரவாத தாக்குதலை உடனே நிறுத்தினார். அவர் தான் பச்சையாக சொல்லிட்டாரு, வர்த்தகம் நிறுத்தப்படும்னாரு. வர்த்தகம் யாருக்கிட்ட? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். உடனே போர் நின்றுடுச்சு. அதானிக்கு ஆதரவாக அவர் செயல்பட்டிருக்காரு, இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டாருன்னு சொல்கிறார். அதான் அதானி எங்கே தொழில் வச்சிருக்காரு, அதுக்கு ஆதரவாக செயல்பட்டார். அதுக்காக ஒரு நாடு என்னங்கிறத பற்றி அவர் கவலைப்படுறாரா இல்லையாங்கிறதெல்லாம் அடுத்த கேள்வி. இன்னைக்கு ஈரான் மேலே, ஈரான் கிட்ட நம்ம வந்து பெட்ரோல் வாங்குகிறோம். அவங்க பெட்ரோல் நிறுத்துனாங்கன்னா கதி என்ன வருது? ஈரான் ஈராக்கு தான். அமெரிக்கா ஏன் வந்து சதாம் ஹுசேன் அவ்வளோ தூரத்துக்கு படி எடுத்து கொன்னாங்க? ஈராக்கில் இருக்கிற பெட்ரோல் க கிணறுகள் மிக அதிகமான கிணறுகள். சவுதியை விட இதை விட நிறையா பெட்ரோல் கிணறுகள் இருக்கிறது அங்கே தான். பெட்ரோலுக்கு இன்றைக்கி அவங்கள தான் நம்பி இருக்கிறோம். சதாம் ஹுசேன் பதவிக்கு வந்த உடனே என்ன சொன்னார்னா, அமெரிக்கா எந்த அளவுக்கு ஈரான் ஈராக்கை வந்து தான் கைக்குள்ளார வச்சுக்கிட்டு இருந்ததுன்னா, நீங்களும் நானும் போய் பெட்ரோல் வாங்குறோன்னாக்கா உங்ககிட்ட ரூபா இருக்குது, என்கிட்ட இது ஜாப்பனீஸ் என் இருக்குது, நான் வந்து ஜாப்பனீஸ் எண்ணெய் கொடுக்குறேன், நீங்கள் ரூபாயை கொடுக்குறீங்க, கொடுக்க மாட்டாங்க, அமெரிக்கன் டாலர் தான் கொடுக்கணும். அப்படி சொல்லி பெட்ரோல் யார் எங்கே எவன் வாங்கலாம், எந்த கண்ட்ரி வாங்கினாலும் அவன் காசை கொடுக்க முடியாது, டாலரை கொடுத்து. அப்படி தான் டாலர் சேஃபாக நின்றுக்குச்சு. அப்போ அமெரிக்கா பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்ச போது டாலர் சேர்ந்து உளுந்துருக்கணும், பெட்ரோலை கையில் வச்சுக்கிட்டு. அது சதாம் ஹுசேன் என்ன பண்ணாருன்னா, யாரும் டாலரில் பே பண்ண வேண்டியதில்லை, அவங்கவுங்க கரன்சி கொடுங்க, நான் பெட்ரோல் கொடுக்குறேன்ட்டார். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை உத வந்த உடனே தான் அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, அமெரிக்கா பிச்சைக்காரன் நாடாயிடும்.
டாலர் அப்படியே விழுந்துடும், இந்தியாவோட கேவலமாக போயிடும், அந்த அளவுக்கு போயிடும். உடனே தான் அவங்க பார்த்தாங்க, சதாம் ஹுசேனை ஒழிச்சா தான் ஆச்சுன்னு சொல்லி ஒழிச்சு கட்டிட்டாங்க. இன்றைக்கி மறுபடியும் அந்த அங்கே ஏன் இவ்வளோ ரகலை பண்ணுறாங்கன்னாக்கா, அந்த எண்ணெய் கிணறுகள் டாலரை வச்சு தான் நீ பெட்ரோல் விற்கணுங்கிற அந்த உத்தரவை நீ ஏதாவது பண்ணினா அமெரிக்கா வந்து இது பண்ண இஸ்ரேலை வச்சு நடத்தும். ஈரானு ஏறக்குறைய திருப்பி அடிக்குதுன்றாங்க. இன்றைக்கி பார்த்த செய்திகள் பார்த்தா இவங்களை திருப்பி கண்ணா பின்னா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இஸ்ரேல் நிலைப்பாடு எடு இதுக்கு முன்னாடி இந்தியா எடுத்ததில்லை. மோடி பிரதமரானதுக்கு பிறகு தான் இஸ்ரேல் நிலைப்பாடு அதிகமாக எடுக்குது. வெளியுறவு கொள்கை ரொம்ப பாதிக்கப்படும், தனித்து விடப்படுவோம் வருங்காலத்தில் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இப்போ மாத்திரம் என்ன சேர்ந்தா இருக்கிறோம்? ஏங்க உங்களை சுற்றி இருக்கிற எந்த நாடாவது உங்களை சப்போர்ட் பண்ணுதா? ஏங்க ஒரு ஒரு அஞ்சு ஆறு இது நாடாளுமன்ற கு குழுவை போட்டிங்க இல்லையா? தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறம் ஏழு க அஞ்சு குரூப்பாக ஏதோ போ போட்டாங்க எல்லா நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் பண்ணுறதுக்கு. எதுக்காக அனுப்புகிற? பாகிஸ்தான் வந்து தீவிரவாத நாடுன்னு சொல்கிறதுக்கு நீ என்னத்துக்கு ஆள் அனுப்புகிற? அது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்களே இது இப்போ சொல்ல மாட்டாங்களா? நீ போய் அவங்கக்கிட்ட உன் கருத்தை திணிக்க போகிற. என்னன்னா பாகிஸ்தான் அதை எதிர்த்து அவங்க க நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பலை, போய் சொல்லிக்க அப்படின்னாங்க. ரெண்டே ரெண்டு நாடு தாங்க இவங்க சொன்னதுக்கு ஓகே சொல்லிடுது, மற்றவெல்லாம் பேசாமல் தான் இருந்தாங்க. சரி சரி ரைட் வாங்க காஃபி சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. எந்த நாடு தீவிரவாத தாக்குதல் முடிஞ்ச மா ரெண்டு நாளில் இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டிலிருந்து பாகிஸ்தானுக்கு பெரும்பணம் கொடுக்கப்படுது. நாற்பது நாடுகள் சைன் பண்ணி கொடுன்னு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தெரியாத தீவிரவாத நாடுன்னு. எங்கே தீவிரவாத தாக்குதல் நீ இங்கே கத்திக்கிட்டு இருக்க அந்த தீவிரவாதத்துக்கு ஆதரித்து நாற்பது நாடு கையெழுத்து போட்டு போகுது. உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிற நாடுகள் பாகிஸ்தான் உங்ககிட்ட இல்லை, பங்களாதேஷ் உங்ககிட்ட இல்லை, நேபாள் உங்ககிட்ட இல்லை, பர்மா உங்ககிட்ட இல்லை, இலங்கை உங்ககிட்ட இல்லை. யார் இருக்கா உங்ககிட்ட? அதானியை தவிர. உங்கள் நாட்டிலேயே வந்து அஸ்ஸாமு அருணாச்சல பிரதேசம் உங்ககிட்ட இல்லையே. நான் போயிருக்கிறேன் அங்கே. You are from India தான், is our friend from India அப்படின்னு தான் என்ன அறிமுகப்படுத்துவாங்க. அருணாச்சல பிரதேசத்தில் அவங்க இந்தியன்ஸ் have come அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது இன்னும் என்னன்னாக்கா விசா வாங்குற மாதிரி பல கட்டுப்பாடுகள் உண்டு. வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி த அருணாச்சல பிரதேசத்துக்கு நீ டக்குன்னு உள்ளே போயிட முடியாது. அங்கே க ராத்திரி நடராத்திரி பன்னெண்டு மணிக்கு பஸ்ஸு நிற்கிது, எல்லாத்தையும் இறக்குறாங்க, கம்ப்ளீட்டாக செக் பண்ணுறாங்க, சந்தேகப்பட்டால் நிறுத்திடுறாங்க. அப்புறம் அது எப்படி உங்கள் நாடாக இருக்க முடியும்? அருணாச்சல பிரதேசத்தில் பாஜக ஆட்சி இருக்குதுன்றாங்க. யார் ஆண்டுக்கிட்டு அங்கே போனாக்கா எல்லாம் ஒரு பரங்கி மலை மாதிரி ஒரு சின்ன மலை ஒன்று இருக்குது, அதை தாண்டிங்கன்னா வா சைனா. முக்கால்வாசி ச அவங்க ஆளுங்களும் சைனீஸ் மாதிரி இருக்காங்க. ஆக நீங்கள் வெளி அயல் உறவு துறையை விடுங்க, உள்நாட்டிலேயே உங்களுக்கு சப்போர்ட் இல்லையா? அருணாச்சல பிரதேச, மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா, அஸ்ஸாமு இவங்கெல்லாம் உங்களோட he east hill ஸ்டேட்ஸ் எதுவுமே உங்ககிட்ட இல்லையே. கல்கத்தாவில் ஜல்பைகுரிங்கிற அந்த ரயில்வே ஸ்டேஷனை தாண்டிங்கனாவே you are not in India, you are not in India. அதை அதை தாண்டினாவே அங்கேயே அங்கேயே ஆரம்பிச்சாங்க, இந்தியாவிலேருந்து ஒரு ட்ரெயின் வருதுன்றான். ஆக வெளியுறவு கொள்கை இன்றைக்கி நேற்று இல்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்ததுலேருந்து இந்தியாவுக்கு வெளிநாட்டு கொள்கைகள் நம்ம தோற்றுக்கிட்டு தான் இருந்திருக்கோம். நேரு காலத்திலிருந்தே தோற்றுக்கிட்டு தான் இருந்திருக்கோம்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு எனக்கு நன்றி சார்.
ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.